Om Sairam. என் அன்பு குழந்தையே, என்னுடைய வாழ்க்கை முழுவதும் கஷ்டத்திலேயே போய்விடும் என்று புலம்புகிறாய். என்னிடம் நீ கேட்கும் வேண்டுதல் எல்லாமே என் காதில் ஒலித்து கொண்டுதான் உள்ளது. வாழ்க்கை துணையும் சரியில்லை என்கிறாய். உன் வாழ்க்கையை நான் சரியாக அமைத்து தருகிறேன். கலங்காதே. போராட்டமே வாழ்க்கை அல்ல, போராட்டத்தில் நன்மை பிறக்கும் தங்கமே. நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை அதனால் தான் ஒரு அதிசயத்தில் முடியப் போகுது என்று சொன்னேன். போராட்டமே வாழ்க்கை அல்ல, திரும்பச் சொல்கிறேன், போராட்டத்தில் நன்மை பிறக்கும். நாளை பார், நன்மை பிறக்கப் போகுது. நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஒரு நன்மையில் பிறக்கப் போகிறது. உன் அன்பு குரல் மட்டும்தான் எங்கும் ஒலித்து கொண்டிருக்க வேண்டும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. உன் ஆணவ குரல் இருக்கவே கூடாது. எதிரிகள் ஆணவ குரலில் பேசினால் பேசிட்டு போகட்டும், ஆனால் என் பிள்ளை நீ ஆணவ குரலில் யாரிடமும் பேசக்கூடாது. பண்பும் பணிவும் உன்னை கைதூக்கிவிடும். வாழ்க்கை துணை பிரிவு என்பது நிரந்தரம் இல்லை. உன் அன்பால் அனைத்தையும் சரி செய்ய முடியும். பரிவு இருந்தால் பிரிவு இருக்காது. குடும்பத்தை அரவணைத்து கொண்டு போ. என்னை நேசிக்கிறாய் நீ, பொறுமையாக இரு. உன் உதவி தேவைப்படுபவர்களுக்கு அவர்களின் தேவையை நிச்சயமாக நீ நிவர்த்தி செய்வாய். அதையும் தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை வளர்த்து கொள்ளப் போகிறாய். துன்பம் எப்போதுமே இருக்காது தங்கமே. உன் சாயி நான் சொல்வதை கேள். உனக்கு நான் அறிவுரை கூறுவதை கேட்டுக்கொள், மனதில் பதித்துக்கொள். மழை வருவதற்கு முன்னர் இடி மின்னல் வருவது போல உனக்கு நல்லது நடக்கும் முன் கஷ்ட நஷ்டம் வரத்தான் செய்யும். உனக்கான அற்புதமான வாழ்க்கை கூடிய விரைவில் ஜொலிக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. நீ எத்தனையோ வேண்டுதல்களை என்னிடம் கேட்டு ஒரு சிலது உடனடியாக நடந்திருக்கும், ஒரு சிலது சிறிது தாமதமாக நடந்திருக்கும், ஒரு சிலது வேண்டுதல் கேட்டு இன்னும் நடக்காமலேயே இருக்கும். அந்த நேரத்தில் நீ என் மீது கோபப்பட்டு விடுவாய் என எனக்கு நல்லாவே தெரியும். கோபப்படாதே. கால தாமதம் ஆனாலும் அனைத்தையும் சரி செய்யவே காலம் சிறிது கடக்கத்தான் வேண்டியிருக்கும். பொறுமையோடு இரு. எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கத்தான் செய்யும். காரணமில்லாமல் தாமதம் செய்ய மாட்டேன். அவசரப்பட்டு விடாதே, அவசரப்படாதே. உன் தாய், தந்தை, கணவர், குழந்தைகளிடம் மட்டுமே பாசத்தையும் அன்பையும் பகிர்ந்துக்கோ. மற்றவர்களிடம் அளவோடு இருக்க கற்றுக்கோ.
பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கும் சூழ்நிலையில் பார்த்து நடந்து கொள். லட்சியத்தை மட்டும் நிறைவேற்ற செயல்படு. நான் இருக்கிறேன், அனைத்தும் உனக்கு கிடைக்கும். காலச்சக்கரம் சுழன்று கொண்டேதான் இருக்கும். மேலும் கீழும் சுற்றுவது போல சரியான முறையில் கவனமாக செயல்படணும். நீ விரும்பிய வாழ்க்கை, வேலை, அன்பு, செல்வம் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. உன்னை தேடி உனக்கு வேண்டியது அனைத்தும் கிடைக்கச் செய்வேன். உன் சாயப்பாவை நம்பு, விரைவில் கிடைக்கும். கலங்காதிரு. சாயி, என் மனதில் நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று ஒவ்வொரு பிள்ளைகளும் சொல்கிறீர்கள். எனக்கு முடியவில்லை, பிரச்சனை அதிகமாக இருக்கிறது, என் வாழ்க்கை கஷ்டமாக இருக்குது, உறவுக்காரங்க தொல்லை கொடுக்கிறார்கள், வீட்டுக்காரர் சரியில்லை, பிள்ளைகள் சொத்து கேட்கிறார்கள், மதிக்க மாட்டேங்கிறார்கள், வேலை பார்க்கும் இடத்தில் மன அழுத்தத்தை கொடுக்கிறார்கள், வீடும் கட்டும் இடத்தில் பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரர்களின் பிரச்சனை, பணப்பிரச்சனை, கடன் தொல்லை, பிரிந்த உறவுகள், நோய் வந்து தாக்கிவிட்டது என்று தானே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிரச்சனையை சொல்கிறீர்கள். என்னால் உயிரோடு வாழ முடியலேன்னு உன்மனம் சொல்லுது, உண்மைதானே? என்னால் உயிரோடு வாழ முடியலேன்னு உன்மனம் சொல்லுது. அந்த புலம்பலை எல்லாம் தூக்கி போட்டுடு. உன் சாயப்பா நான் சொல்வதை கேள். நிச்சயமாக நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனையை அதிசயத்தில் முடிய வைக்கப் போகிறேன். ஒரு அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். இப்போது கஷ்டப்படுவதற்கு காரணம் கர்மா மட்டும்தான். கர்மான்னா என்னென்ன தெரியுமா? உன்னுடைய கர்மாக்களுடைய அடிப்படையால் தான் நீ இப்போ கஷ்டத்துக்கு மேல் கஷ்டம் அனுபவிக்கிறாய். உனக்கு இன்னும் எவ்வளவோ பொறுப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. அது எல்லாத்தையும் நீ சரியான முறையில் பார்த்துக்கணும் தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ பயந்து போய் அடுத்த கட்டத்தை செயல்படுத்த முடியாமல் இருக்கிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, என்னென்ன நடக்குதோ அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. அதை நீ புரிஞ்சிக்கும் நேரம் தானாகவே வரும், உனக்கு வரும். அதனால் தான் சொல்கிறேன், கோழையாக இருக்காதே. விதியை நீயாக முடித்து கொள்ளும் தங்கமே, விதியை நீயாகவே முடித்து கொள்ளும் உணர்வு உனக்கு வரக்கூடாது. நான் உன்னை கைவிட்டு விடுவேனா? யார் மூலமாவது உனக்கு உதவி பண்ணத்தானே போகிறேன். உதவியும் பண்ணிக்கிட்டுத்தானே இருக்கேன். என்னுடைய முழு உருவத்தில் வந்து உதவி பண்ண முடியாது, உண்மைதானே? என்னுடைய முழு உருவத்தில் வந்து உதவி பண்ண முடியாததால் உன் சாயப்பா என் ரூபம் மூலமாக யாராவது உன் பிரச்சனைக்கு தீர்வு காண வைப்பேன், உன் போராட்டத்திற்கு தீர்வு காண வைப்பேன். அதுவும் அதை அதிசயத்தில் முடிய வைப்பேன். உனக்கு என்ன தேவையோ நான் செய்வேன். உனக்கு தெரியாத நபராக நான் தக்க சமயத்தில் வந்து சொல்வேன், செல்வேன்.
நீ என்னை பார்த்து கதறி அழுது கண்ணீர் மல்கி கரைந்தோடுவதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். கலங்கக்கூடாது, துவளக்கூடாது. உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். சோகத்தை விரட்டி விடு. தைரியத்தோடு இருந்தால்தான் எதுவும் நல்லதாக நடக்கும். என் கண்களை பார். உன் மனசு பாரமாக இருக்குன்னு உணர முடியாது. உன் மனசை போட்டு ஆட்டி வைக்குது ஒரு சில சம்பவங்கள். நீ ஒரு பையை எடுத்துக்கிட்டு தான் பாரேன். நீ ஒரு பையை எடுத்துக்கிட்டேன்னா அதில் எவ்வளவு பொருளை போட முடியுமோ அவ்வளவுதான் போடுவாய். அது மாதிரி தான் உன் மனதும். மனசில் எது தேவையோ அதை மட்டும் வச்சுக்கோ, மற்றதை எடுத்துக்கிடாதே. வேண்டாம்னு தூக்கி போட்டுடு. இது தேவையில்லைன்னு தூக்கி போட்டுடு. மறந்துரு அதை. வேண்டாம்னு தூக்கி போட்டுடுன்னு தான் சொல்கிறேன். எல்லாமே உனக்கு தேவையில்லாதது தான். தூக்கி போடுறது, நீ வேண்டாம்னு தூக்கி போடுறது எல்லாமே உனக்கு தேவையில்லாதது தான். உனக்கான தேவையை மட்டும் எடுத்துக்கோ. சாயப்பாட்ட நீ மன்றாடி கேட்கிறே தானே? அப்படின்னா நான் சொல்லும் எல்லாத்தையும் கேட்டு நடந்துக்கோ. அப்பத்தான் உன் மனதில் உள்ள சுமையெல்லாம் இறங்கி அமைதியாக தெளிவாக இருப்பாய். நல்லது நடக்கப் போகிறது. பிரச்சனை வராமல் இருக்க உன்னை எப்படி மாற்றிக்கணும்னு நான் சொல்வதை திரும்ப திரும்ப கேட்டுக்கோ. தேவையானதை எடுத்துக்கொண்டு தேவையில்லாத குப்பைகளை தூக்கி சுமக்காதே. குப்பைகளை குப்பைகளிடமே போட்டுவிடு, வெளியே போட்டுவிடு, தூர எறிந்துவிடு, வீட்டுக்குள் வைக்காதே. மனச்சுமையை இறக்கு, மனபாரத்தை இறக்கு. மனம் நிம்மதி அடையும். உன் வாழ்க்கை அழகாகும், சிறப்பாகும், மிகச் சிறப்பாகும். என் பிள்ளை, நீ எப்படிப்பட்ட பிள்ளை என்று எனக்கு தெரியும். உன் சாய்பாபாவின் பேச்சை முழுமையாக கேட்பாய். நீ நன்றாக இருப்பாய். உன் குடும்பத்தோடு சீரும் சிறப்புமாக வாழ்வாய். கண்மணியே, நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை நாளை ஒரு அதிசயத்தில் முடிய போகுது. இப்போது நிம்மதியாக தூங்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.